ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் மூணாம் தேதி பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதவாரம் சௌமியவாசரம். திருத்தீயை திதியானது பதினாறு நாழிகை பதினேழு வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது பகல் பன்னெண்டரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் சதுர்த்தி திதியையே நாம் ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். புஷ்ய நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரம் ஐம்பத்தி நாலு நாழிகை இருபத்தி மூணு வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது இரவு மூணே முக்கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. மாகேந்திர என்ற யோகமானது நாற்பத்தோரு நாழிகை பதினாலு வினாடி வியாபித்திருக்கிறது. பத்ரா என்ற கரணமானது பதினாறு நாழிகை பதினேழு வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது பதிமூணு நாழிகை இருபத்தோரு வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் கிருஷ்ண சதுர்த்தி என்பதாக அறிய வேண்டும். சாயங்காலத்தில் சதுர்த்தி வியாப்தி இருப்பதால் சங்கடகர சதுர்த்தி என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கடகர சதுர்த்தியில் பகவான் விநாயகப் பெருமானை விசேஷமாக மோதக அபூபம் முதலிய நிவேதனங்கள் செய்து பூஜை, அபிஷேகம், ஆராதனைகள், அர்ச்சனைகள் செய்து விநாயகப் பெருமானிற்கு உபவாசம் இருந்து சந்திர தரிசனம் செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இதுவே இன்றைய தினத்தின் சிறப்பாக நாம் புரி புரிந்து கொள்கிறோம். மேலும் இன்றைய தினத்தில் தனுர்மாச பூஜையின் சிறப்பை பார்த்து வருகிறோம். ஆன்மீகம் அதாவது தினச்சரி என்ற தலைப்பில் பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்தில் நேற்றைய தினம் குரு வந்தனம் பார்த்தோம். நாம் கண் விழிப்பதற்கு முன்னமே முதலில் குருவை தியானிக்க வேண்டும். பிறகு சில மந்திரங்களை உச்சரித்து நாம் இன்றைய தினத்தை நாம் நல்ல பொழுதாக கழியும்படியாக பிரார்த்திக்க வேண்டும். அதில் முதல் ஸ்லோக மந்திரங்களை நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். பிரம்மா முராரிஹி திரிபுராந்தகஷ்ச பானுஹு சசி பூமிசுதஹ புதஷ்ச குருஷ்ச சுக்ரஹ சனி ராகு கேதவஹ குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம். இந்த மந்திரத்தை இன்று பார்த்தோம். திருப்பி ஒரு தரம் சொல்கிறேன். பிரம்மா முராரிஹி திரிபுராந்தகஷ்ச பானுஹு சசி பூமிசுதஹ புதஷ்ச குருஷ்ச சுக்ரஹா சனி ராகு கேதவஹா குர்வந்து சர்வே மம சுப்பிரபாதம். ஸ்லோக மந்திரத்தின் தாத்பரியத்தை பார்ப்போம். இந்த மந்திரமானது பிரம்ம விஷ்ணு சிவனையும் நவக்கிரக தேவதைகளையும் பூஜிக்கத்தக்கதாக ஸ்துதிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. நவகிரகங்களையும் திரிமூர்த்திகளையும் வணங்கி இன்றைய தினத்தை தொடங்குகிறோம். இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.